ஸோ நாங்கள் வந்துட்டு இப்போ தான் ஃபுல்லாக எல்லாத்தையும் பேக் பண்ணி கிளம்புறோம். 11 o'clock check out. So அதனால் இப்போ டைம் கரெக்டாக 11. ஸோ இப்போது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நாங்கள் கீழே காருக்கு போய் வச்சுட்டு நாங்கள் அப்படியே கிளம்புறோம் ரெட் கேனியனுக்கு. ஸோ நாங்கள் வந்துட்டு இப்போது கரண்ட்டாக என்ன வந்திருக்கோம்னா ஒரு அமெரிக்கன் டைனர் வந்திருக்கோம். அது இங்கே கிளாசிக் அமெரிக்கன் டைனர் மாதிரி. ஸோ இங்கே வந்துட்டு பேன் கேக், க்ரெப் அந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் ஸ்பாட் மாதிரி, it's like ஒரு பிரஞ்ச் ஸ்பாட் மாதிரி வந்திருக்கோம் நாங்கள். இப்போ டைம் வந்துட்டு 12:24. ஸோ இப்போ பிரஞ்ச் தான் நாங்கள் சாப்பிட்றோம். ஸோ யா, இது வந்துட்டு இது வரைக்கும் நாங்கள் சாப்பிட்ட கடை எல்லாமே இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஆர் மெக்சிகன் அந்த மாதிரி ஒரு ரீஜனல் ரெஸ்டாரண்ட்டாக இருந்தது. பட் இப்போ நாங்கள் சாப்பிட்றது ஆக்சுவல் அமெரிக்கன் ஃபுட் சாப்பிட்ற மாதிரி நாங்கள் வந்திருக்கோம். ஸோ யா, இது ஆல்சோ it's like ரொம்ப கிறிஸ்டியன் தீம்டாக இருக்குது. ஸோ இங்கே அவங்களுக்கு நான் உங்களுக்கு காமிச்சேன்னா இந்த லாஸ்ட் கிளிப்பில் அந்த கிஃப்ட் ஷாப்பும் இருக்குது. அதுவுமே வந்துட்டு கிறிஸ்டியன் கிஃப்ட்ஸ் அது மாதிரி இருக்குது. So yeah, that's the vibe of today's breakfast or brunch. பார்த்துருப்பீங்க, இது எல்லாமே வந்துட்டு ஃபுல் அமெரிக்கன் ஃபுட். அந்த hash browns, French toast, pasta, Alfredo, இதெல்லாம் வந்துட்டு like American breakfast brunch items. So இப்போ அதான் நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம்.
ஸோ இதுதான் என்னோட fit for today. It's is cowgirl because Texas. But yeah, ஏன் வந்துட்டு கேஷுவல்னா, ஏன்னா இன்றைக்கி நான் ஏர்போர்ட் போவேன்ல, ஸோ அதனால கேஷுவல் ஃபிட் மேக்கப். ஸோ இப்போ தான் நாங்கள் சாப்பிட்டு முடித்தோம் அந்த அமெரிக்கன் டைனரில். இப்போ நாங்கள் திருப்பி கிளம்பி ரெட் கேனியன் போக போகிறோம். ஸோ யா, ஸோ இதான் அந்த அமெரிக்கன் டைனரோட சேர்ந்து இருந்த ஷாப், கிஃப்ட் ஷாப். ஸோ இங்கே வந்துட்டு வெரி கிறிஸ்டியன் கிஃப்ட்ஸ் அதெல்லாம் வாங்க ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே அது வந்துட்டு it's a good place to buy those. So இங்கே வந்துட்டு small small books, small small trinkets எல்லாமே இருக்குது. ஸோ அது சும்மா நாங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு ஆன் ரோட் தான். ஸோ இந்த இடத்துல போட்டிருக்கல ரெட் ராக் கேனியன், இதுக்கு வந்துட்டு எல்லோரும் கார் பார்க் பண்ணிட்டு வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஸோ யா, ஸோ இப்போ நாங்கள் வந்துட்டு இதுக்கு வந்துட்டோம், ரெட் ராக் வந்துட்டோம். எனக்கு பின்னாடி இருக்கிறது தான் ரெட் ராக், பேசிக்லி அந்த hill canyon, Red Rock Canyon. So yeah, இப்போ இங்கே பார்க் பண்ணிவிட்டு சும்மா தான் நடந்துகிட்ருக்கோம். நாங்கள் ஒரு ஹைக் போகலான் இருக்கோம், ஒரு moderate to half an hour hike மாதிரி. ஸோ அது கேனியன் சுற்றி போகிற மாதிரி இருக்கும். ஸோ யா, நாங்கள் வந்துட்டு எங்களோட ஹைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதுதான் ஹைக் ட்ரெயில். நான் காட்டுறேன், நெக்ஸ்ட் கிளிப்பில் காட்டுறேன்.
இது எவ்வளோ ஹைட்டில் இருக்கும்னு உங்களுக்கு தெரியாது மேபி. பட் ஆனால் நாங்கள் அப்படியே ஏறி அங்கேருந்து, நான் அதை காட்டுறேன் நெக்ஸ்ட் கிளிப்பில், ஏறி வந்து நாங்கள் இங்கே ஃபோட்டோ எடுத்திருக்கோம். இந்த இதில் நான் அந்த கிளிப்பில் நெக்ஸ்ட் கிளிப்பில் காட்டுறேன். Great view.
இதெல்லாம் மசில் ஸ்ட்ரெங்தனிங் ஒர்க் அவுட்ஸ். போமா.
ஸ்டோன்ஸ்ல கை கால் வைக்காம பாறையில வச்சா பெட்டர் இல்ல? ஸ்டோன்ஸ் தான் இருக்கு. இதெல்லாம் நல்லா அமுக்கி வைக்கணும்.
எனக்கு வந்துட்டு இந்த ஹைக் வந்துட்டு ரொம்ப ஈஸியராக தான் ஃபீல் ஆச்சு. பட் ஃபேமிலி அப்பா வந்துட்டு வேறு இவ்வளோ ஸ்டீப்பாக வேணாம், வேறு மாடரேட் ஹைக் போகலாம் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் இப்போ மாதிரி போயிட்டுருக்கோம். எனக்கு வந்துட்டு ஒரு மாதிரி சாவு மேலே கொஞ்சம் பயம் கம்மியாக இருக்குங்கிறதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஈஸியாக போகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. பட் யா, நாங்கள் ஒரு தனியாக நானும் என் அண்ணா மட்டும் வீடியோ எடுத்திருக்கோம்னு நினைக்கிறேன். என் அம்மா அப்பா ஒரு தனி ராக்கில் போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். அங்கே போய் விலாக் கூட ஒரு கிளிப் போட்டேன். ஸோ அது போகிறப்போ அதுலேருந்து வர்றப்போ நான் கொஞ்சம் அசால்ட்டாக வந்தேன். பட் யா, சரி இந்த வீடியோக்காக அந்த கேக்டஸை கையில் எடுக்கலான்னு சொல்லி கையை வச்சு கையில் முள் ஏறிக்கிச்சு. பட் யா, இது வந்துட்டு இங்கே நெவாடாவோட கேக்டஸ் செம்மையாக குத்துச்சு கையை இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. ஸோ இப்போ நாங்கள் வந்துட்டு அந்த ஹைக்கில் தான் இருக்கோம். இப்போ டைம் 4 o'clock. நாங்கள் வந்தது ஏதோ 2 சம்திங் மாதிரி வந்திருப்போம். ஆல்ரெடி நல்ல 2 hours மாதிரி ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். பட் இப்போ நாங்கள் வந்துட்டு ஒரு பெட்ரோகிளிஃப், நீங்கள் லாஸ்ட் கிளிப்பில் பார்த்துருப்பீங்க, பெட்ரோகிளிஃப் வால் அப்படின்னு. ஸோ அது வந்துட்டு அந்த வால் வந்துட்டு இண்டிஜினஸ் பீப்புள் ட்ராயிங்ஸ்லாம் இருக்கும் போல். ஸோ அந்த வால் பார்க்க நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். யா, ஸோ அந்த கடைசி கிளிப்பில் போட்டிருந்த அந்த எழுத்து வந்துட்டு பிக்டோகிராஃப், அதாவது அவங்க எழுதின எழுத்து வடிவங்கள். ஸோ அதுக்கான மீனிங் என்னங்கிறது என்னன்னு தெரியலன்னு அவங்களே எழுதியிருக்காங்க அந்த போர்டில். ஸோ அது அவங்க என்னமோ நினச்சி எழுதியிருக்காங்க. அதை பார்க்க நாங்கள் வந்திருக்கோம். இப்போ நாங்கள் நெக்ஸ்ட்டு எங்களோட ஆக்சுவல் ஹைக்குக்கு நோக்கி போகிறோம். ஸோ காய்ஸ், எங்களோட லாஸ் வேகஸ் ட்ரிப் எண்டுக்கு வந்துருச்சு, நிறை பெறுகிறது. ஸோ யா, நாங்கள் வந்துட்டு இப்போ ஏர்போர்ட் வந்துட்டோம். இப்போ போய் பேக்ஸை போய் செக்இன் பண்ணிவிட்டு ஃப்ளைட் ஏறுறது தான். பட் நல்ல ஒரு ஃபியூ ஹவர்ஸ் முன்னாடியே, ஆக்சுவலாக எங்கள் ஃப்ளைட் வந்துட்டு 10:30 11க்கு தான். பட் ஆனால் நாங்கள் வந்துட்டு 6:30க்கே வந்துட்டோம். ஸோ நாங்கள் போயிட்டு செக்இன் பண்ணிவிட்டு I think ஒரு கிளப் மாதிரி இருக்குது, மெம்பர்ஷிப் கிளப் மாதிரி. ஸோ அங்கே போய் உக்காந்துட்டு சும்மா லவுஞ்ச் மாதிரி பண்ணிட்டு தென் ஃப்ளைட் ஏறுறது தான். I keep you updated. உங்களுக்கு என்னென்னலாம் நடக்குதுன்னு கிளிப் போடுறேன். Las Vegas I think 6 days, sorry, 7 days 6 nights stay பண்ணோம் லாஸ் வேகஸில். நிறைய vlogs போட்டுட்டே இருந்தேன், எல்லா நாளுமே போட்டேன் நான். அப்படியே on time every night vlog end பண்ணதுக்கப்புறம் ராத்திரி ராத்திரி எடிட் பண்ணி காலையில் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். So yeah, good experience. ஃபேமிலியாக ட்ரிப் வந்தோம் லாஸ் வேகஸ்க்கு. லாஸ் வேகஸ் ஃபேமிலிக்கு சூட்டபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு சரியாக தரல. ஓகே, 50-50 தான், உங்கள் ஃபேமிலியை பொறுத்து தான் அது இருக்குது. ஸோ நல்ல ட்ரிப். ஸோ இப்போது இந்த ட்ரிப்பை முடிக்கிற மாதிரி ஒரு I think ஒரு லவுஞ்ச் போகிறோம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த லவுஞ்ச் முடிச்சுட்டு ஃப்ளைட் தான், அப்புறம் டெக்ஸஸ் தான், டேலஸ் ஃபோர்ட் வர்த் DFW ஏர்போர்ட்டில் லேண்டிங். ஸோ அப்டேட் பண்ணுறேன். லக்கேஜை செக்இன் பண்ணியாச்சு. இதை நான் காமிச்சேன்ல. ஸோ நம்மளே செல்ஃப் இந்த மாதிரி இதில் சிஸ்டமில் நம்மளே செல்ஃபாக செக்இன் பண்ணிக்கிறது தான். எதுவுமே யார்கிட்டையுமே போக வேணாம். ஜஸ்ட்டு லக்கேஜ் ட்ராப் பண்ணுறதுக்கு மட்டும் இந்த ஒவ்வொரு ஒன்று கவுண்டரில் போய் ட்ராப் பண்ணிடலாம், அவ்வளோதான்.
இப்போ நாங்கள் எங்களோட கேட் வந்துட்டு டி கேட்டு, அதுக்கு வந்துட்டு ஒரு ட்ரெயின் மாதிரி இருக்குது, அதில் போயிட்டுருக்கோம் எங்கள் கேட்டுக்கு. ஸோ நாங்கள் இப்போ அந்த லவுஞ்சுக்கு தான் வந்திருக்கோம். வந்துட்டு it's a big span of நிறைய திங்ஸ் இருக்குது. அதுவும் மொபைல்லையே ஃபோன்லேயே QR code scan பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். I'll show. So அந்த இப்போ நான் காமிச்சது எல்லாமே வந்துட்டு நீங்கள் கையில் எடுத்துக்கலாம். பட் மித்தது எல்லாமே இந்த டேக்கோஸ் அதெல்லாம் வந்துட்டு அண்ட் ஆல்சோ ட்ரிங்க்ஸ், ஆல்கஹால் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு QR code scan பண்ணி மட்டும்தான் பண்ணணும். ஸோ அதுவுமே எல்லாமே காம்ப்ளிமெண்ட்ரி தான். ஸோ இந்த ஒரு காஃபி மிஷினில் ஆக்சுவலாக எல்லா டைப் ஆஃப் காஃபியும் போடலாம். Espresso, cappuccino, decaf, double decaf மாதிரி எல்லாமே இருக்குது. But as you might or might not know, எனக்கு காஃபி பிடிக்காது. அதனால சாக்லேட் மில்க் இருக்கான்னு கேட்டேன். அப்போ வந்துட்டு அவங்க சாரி, அப்போ வந்துட்டு நீதானா? அப்போது அவங்கக்கிட்ட கேட்டேன் இந்த மாதிரி சாக்லேட் மில்க் இருக்கான்ட்டு. ஸோ அப்போ அவங்க சொன்னாங்க ஹாட் கோகோவுக்கு பவுடர் இருக்குது, அது மிக்ஸ், அது நீங்களே எடுத்து போட்டுக்கோங்க, ஹாட் மில்க் போட்டுக்கோங்க, இல்லை வாட்டர் போட்டுக்கோங்க அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லி நான் அப்போ அதை போட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ நாங்கள் இந்த லவுஞ்ச்லேருந்து இப்போ தான் வந்தோம். போர்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. லவுஞ்சில் செம்மையாக சாப்பிட்டு சாக்லேட் மில்க் அதெல்லாம் குடிச்சு செம்ம ஃபுல்லாக இருக்கேன். இப்போ போனோடனே செம்மையாக படுத்து தூங்கிடுவேன் நான். போர்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுதான் எங்கள் கேட்டு. இங்கே போனால் ஏறினா அவ்வளோதான், கிளம்பிடலாம்.
ஸோ அதான் எங்களோட ஃப்ளைட்டு. எங்கள் ஃப்ளைட் என்ட்ரன்ஸ் இதுதான். நுழைஞ்சாச்சு. ஸோ இதான் எங்கள் ஃப்ளைட்டு. ஏறி உக்காந்தாச்சு. எங்களுக்கு வந்துட்டு சீட்ஸ் வந்துட்டு ஒரு நல்ல எமர்ஜென்சி எக்ஸிட் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி நல்ல லெக் ஸ்பேஸோட சீட் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ நான் இருக்கிற ஃபுல் ஸ்டொமக்குக்கும் என் டயர்ட்னஸ்க்கும் நான் இப்போ படுத்தா தூங்கி டேலஸில் தான் எழுந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ யா, இது லாஸ்ட் கிளிப்பை ரெக்கார்ட் பண்ணிடலான்ட்டு. இதான் வந்துட்டு end of the series, Las Vegas series. இது வந்துட்டு இந்த vlogs மூலியமாக எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது, எப்படி vlog பண்ணுறது அப்படின்ட்டு. பட் அதே சமயத்தில் லாஸ் வேகஸ் சுற்றி பார்க்குறப்பையும் அது உங்களுக்கு கூட ஷேரும் பண்ண முடிஞ்சது. So had really great fun. இதோட நெக்ஸ்ட் டைம் சந்திப்போம். நெக்ஸ்ட் what ever series நான் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேனோ அதில் உங்களை சந்திக்கிறேன். Peace out.
If you are sitting in an exit